ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Karthika channel. KC ஃபேமிலியன்ஸ்க்குலாம் special hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்களுக்கு ஒரு ஹார்ட்டி welcome. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீக்கெண்ட் கொஞ்சம் நல்லா தூங்கிட்டோங்க. முன்னாடி நாள் ரகு தாத்தா படம் வந்து ஓடிடியில பார்த்தோம் ஃபேமிலியா. அப்புறம் ஷர்வின் அப்படியே தூங்கிட்டாரு. நானும் ஜியும் அப்புறம் இன்னொரு ஒரு படம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓல்டு மூவி, பழைய மூவி ஒன்று வந்து போட்டு பார்த்தோம். அப்படியே லேட் நைட் தூங்குறதுக்கு ஆயிடுச்சுங்களா. ஸோ எந்திரிச்சது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சிம்பிளா பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு பப்பு பூவா செய்யலாம்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நெய்யும் எண்ணெயும் ஈக்குவலா போட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம்லாம் போட்டு தாளிச்சிட்டு சாம்பார் பொடியும் போட்டுட்டு பருப்பையும் அதில் ஆட் பண்ணிடுறேன். ஒரு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிடலாம்.
தால் தட்கான்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம ஊர்ல வந்து பருப்புன்னு சொல்லுவாங்க. வேக வச்ச பருப்பு நெய் போட்டு சாப்பிடுவோம். இது கொஞ்சம் காரமா இருக்கணும்னு கொஞ்சம் சாம்பார் பொடி மிளகாலாம் கிள்ளி போட்டு நெய்யும் எண்ணெயும் கலந்து தாளிச்சிருக்கேன். அவ்வளவுதான். சும்மா ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். நேற்று வச்ச மோர் குழம்பு கொஞ்சம் இருந்தது, அதையும் சூடு பண்ணியாச்சு. பால் வந்து காலையில காய்ச்சின பால் இது, எல்லாரும் குடிச்சிட்டு மீதி கொஞ்சம் இருக்கு, ஓரம் வச்சிடலாம். இங்க ரசம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு, கொஞ்சம் கூடவே வச்சாச்சு. ஸோ உருளைக்கிழங்கு மட்டும் வறுக்கணும். காலையில வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாங்க ஓட்ஸ் கஞ்சி தான் எல்லாரும் குடிச்சோம். லேட்டா எழுந்திரிச்ச காரணத்தினால கடகடன் சமையலை முடிச்சுட்டு அப்புறம் ஷர்வனுக்கு ஆயில் பாத் எடுக்கிறது, நான் ஆயில் பாத் எடுக்கிறது, அடுத்தது நெயில் கட் பண்றது, துணி துவைக்கிற வேலை, அந்த மாதிரி நிறைய வேலை இருக்கு. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
லாஸ்ட் வீடியோல, அதுக்கு முன்னாடி வீடியோல பாஸ்தா ரெசிபிஸ் நான் காமிச்சிருந்தேன் இல்லையா? ஷர்வன் குட்டிக்கு பாஸ்தா ரெசிபி ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுருந்தேன் இந்த வீக்ல ஒரு நாள். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா. அவங்க மாம்க்கு நாங்க 5 star, full 5 star rating கொடுப்போம்டா, சூப்பரா இருக்குடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எனக்கு என் குழந்தை சாப்பிட்டுட்டு வந்தாலே அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். குழந்தை நல்லா இருக்குன்னு சொன்னாலே சந்தோஷமா இருக்கும். கூட ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை குழந்தைங்க நல்லா இருக்குன்னு சொல்லி ஃபுல் மார்க் 5 ஸ்டார்னு சொன்ன உடனே இப்ப கூட இதை சொல்லும் போது ரொம்ப சந்தோஷத்தோட தான் நான் சொல்றேன். அந்த லஞ்ச் பாக்ஸை ஹரிபரின்னு காலங்கத்துல கட்டி கொடுக்கறதே குழந்தைங்களுக்கு பிடிக்கணும், அவங்க லஞ்ச் பாக்ஸை சாப்பிட்டுட்டு வரணும் தான் இல்லையா? எல்லா வேலையும் இழுத்து போட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. லேட்டா வேற எந்திரிச்சதுனால எக்கச்சக்க வேலைங்க. முடிச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு டேண்ட்ரஃப் இருக்குன்னு லாஸ்ட் வீடியோலயே சொல்லியிருந்தேன். அதுக்கு நான் இப்ப யூஸ் பண்ணக்கூடிய ரெமடியை உங்களுக்கு ஷேர் பண்றேன். தேகா ஆர்கானிக்ஸ்ல இருந்து ஆன்டி டேண்ட்ரஃப் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கூடவே இந்த மாதிரி அப்ளிகேட்டரோட வரதுனால அப்ளை பண்ண ரொம்ப சூப்பரா ஈஸியா இருக்குது. இதை வாங்கி ஒரு வாட்டி யூஸ் பண்ணும்பொழுது அதோடைய வாசனையை வச்சு நீங்க சொல்வீங்க, நம்மளுடைய அம்மா பாட்டி எல்லாம் நாட்டு மருந்து கடையில சில பொருள்லாம் வாங்கி எண்ணெய் காய்ச்சி கொடுப்பாங்களா, அதே வாசனை இதுல இருக்கும். அண்ட் இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் என் ஹேரை தொட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன் நான். அவ்வளோ நல்ல ஒரு சூப்பர்வான ஃபீல் என் ஹேருக்கே கொடுக்கும். இந்த மாதிரி டேண்ட்ரஃப் தொல்லை இருக்கிறவங்களுக்கு, சில பேருக்கு டேண்ட்ரஃப் வெளிப்படையா தெரியும், சில பேருக்கு டேண்ட்ரஃபே தெரியாது, சில பேருக்கு சீப்லெல்லாம் அழுக்கு மாதிரி டேண்ட்ரஃப்ஸ் வரும். So different types of dandruff இருக்கு. டேண்ட்ரஃப் தொல்லை இருக்கிறவங்க இல்ல பேன் தொல்லை இருக்கிறவங்க தாராளமா இந்த ஆன்டி டேண்ட்ரஃப் ஆயிலை யூஸ் பண்ணலாம். ஃபாலோட் பை அதே ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு அதே ரேஞ்சில் நீங்க யூஸ் பண்ணும்பொழுது பெட்டர் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஆயில் அப்ளை பண்ணாலும் நான் நல்லா ஸ்கேல்ப் ஃபுல்லா படுற மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு அப்புறம் முடியிலையும் டிப் டு டோன்ற மாதிரி முடியோட டிப் வரைக்கும் ஃபுல்லா நான் ஆயில் போற மாதிரி நல்லா தேய்ச்சிருவேன். தேய்ச்சிட்டு நல்லா மசாஜ் கொடுப்பேன். அப்படி மசாஜ் கொடுக்கும்பொழுது நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். அண்ட் ரூட்ஸ்குள்ளெல்லாம் அந்த எண்ணெய் போய் நல்லா ஸ்கேல்ப் எல்லாம் அந்த டேண்ட்ரஃப்லாம் கிளியர் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். நல்லா மசாஜ் பண்ணிட்டு நான் கொண்டை போட்டுறேன். மற்ற வேலையெல்லாம் செய்யற வரைக்கும் நல்லா எண்ணெய் ஊறட்டும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்க. டேண்ட்ரஃப் பெயின் தொல்லை உங்களை எத்தனை பேருக்கு இருக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் கொட்டுதுன்னா அதுக்கு என்ன ரீசன்னு நீங்க கண்டுபிடிச்சு அதை கியூர் பண்ணாம வேற என்னென்னமோ நான் செய்யற முடி வளரல வளரலன்னா வளராது. ஃபர்ஸ்ட் அதை நீங்க சரி பண்ணணும். இப்போ எனக்கு டேண்ட்ரஃப் இருக்கு, அதனால ஹேர் கொட்டுதுன்னா டேண்ட்ரஃப் சரி பண்ணாம நான் மத்ததெல்லாம் பண்ணாக்கா சரியே ஆகாது, முடி கொட்டுறது நிற்காது. ஸோ டேண்ட்ரஃப் ஃபர்ஸ்ட் நான் கியூர் பண்ணணும். அண்ட் டேண்ட்ரஃப் கியூர் பண்றதுக்கு நான் ஒரு ஒன்ஸ் ஆரம்பிச்சேன்னா அதை ரெகுலராக நம்ம மெயின்டைன் பண்ணிட்டே வரணும். அண்ட் இது வந்து நான் சொன்ன மாதிரி நேச்சுரல் ப்ராடக்ட் தான் அப்படின்றதுனால தாராளமாக நான் ரெக்கமெண்டும் பண்ணுவேன். நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்குது. இந்த எண்ணெய் வைக்கும் பொழுதே அந்த நாட்டு மருந்து கடையிலெல்லாம் அம்மாலாம் அந்த காலத்துல வாங்கி எண்ணெய்லாம் காய்ச்சி பொருள்லாம் வாங்கி காய்ச்சி வைப்பாங்கல்ல, அந்த எண்ணெய்க்கு ஒரு வாசனை உண்டு. அந்த மாதிரியான ஒரு நேச்சுரலான ஒரு வாசனை தான் இதுல இருக்கு. ஸோ ஆர்டிஃபிஷியலா கலர்ஸோ ஃப்ராக்ரன்சஸோ அதெல்லாம் இதுல ஆட் பண்ணலன்றது நல்லாவே தெரியுது. ஸோ நேச்சுரல்ன்றதுனால சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமா யூஸ் பண்ணலாம். இதே எண்ணெய் டேண்ட்ரஃப்க்கு மட்டும் இல்லாம பேன் தொல்லை இருக்கு, உங்க வீட்டு கிட்ஸ்க்கெல்லாம் பேன் தொல்லை இருக்குன்னா அதுக்கு கூட இது தாராளமா நீங்க யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப நல்லாவே கேக்குது எனக்கு. நான் யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். டேண்ட்ரஃப் வந்து கிளியர் ஆகுது நல்லாவே தெரியுது. அண்ட் டேண்ட்ரஃப் இருக்குன்னா ஒரு முக்கியமான விஷயம் நான் போன பிளாக்லயும் சொல்லியிருந்தேன். பட் இது டேண்ட்ரஃப் வீடியோன்றதுனால இதுல நான் ஸ்பெசிஃபிக்கா திருப்பி சொல்லிடுறேன். டேண்ட்ரஃப் போற வரைக்கும் ரெகுலரா பில்லோ கவர் வந்து சேஞ்ச் பண்றது, ஹேருக்கு யூஸ் பண்ற டவல் வந்து சேஞ்ச் பண்றது, சீப்பு டேண்ட்ரஃப் இருக்க சீப்பே நீங்க திருப்பி திருப்பி வாரினீங்கன்னா நம்ம இங்க கியூர் பண்ணுவோம். டேண்ட்ரஃப் சீப்ல இருக்கிற டேண்ட்ரஃபே யூஸ் பண்ணோம்னா திருப்பி டேண்ட்ரஃப் நம்ம தலைக்கு கொண்டு வரும். ஸோ இங்க சரி பண்ணிக்கிட்டே இருப்போம், இதை திருப்பி திருப்பி உள்ள கொண்டு வந்துட்டே இருப்போம். ஸோ அதெல்லாமும் நம்ம கிளீனா வச்சுக்கணும். ஸோ நீங்க அதையுமே மெயினா பார்க்கணும். அதுக்கப்புறம் ஹேர் நல்லா க்ரோத் ஆகிற மாதிரி நிறைய தண்ணி குடிக்கிறது, நல்லா ஃப்ரெஷ் ஜூசஸ், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், எல்லாம் ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றது, டயத்துக்கு தூங்குறது, இதெல்லாம் கூட முக்கியம். ஸோ இது நல்லா நான் ஊற விட போறேன். காலையில இங்க பாருங்க, துணியெல்லாம் அங்கே துவைச்சி காலையிலேயே நைட்டே வந்து நான் லோட் பண்ணி வச்சுட்டேன் வாஷிங் மிஷின்ல. காலையில எந்திரிச்ச உடனே அப்படியே மிஷின் ஆன் பண்ணிட்டு தான் பால் அடுப்புல வச்சேன். அப்படியே காஞ்சிடுச்சு. வெளில போகலான்னு பார்த்தா மழை வர மாதிரியே இருக்கு, ஆனால் மழை வரலன்ற மாதிரி இருந்தது. ஸோ உள்ளே காய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள காய போட்டு வச்சிருக்கேங்க. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்து மடிச்சுக்கணும். கையெல்லாம் அலம்பிட்டு இந்த துணியெல்லாம் மடிச்சு வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிச்சாச்சு. பசிக்குது, சாப்பிடணும். குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடலாம் அப்படின்ட்டு நான் போய் டக்கு டக்குன்னு குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஹேரும் வாஷ் பண்ணிக்கிறேன். ஏதாவது ஒரு ப்ராடக்ட் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன்னா கண்டிப்பா நான் யூஸ் பண்றதையும் சேர்த்து தான் கிளிப்பிங் ஆட் பண்ணுவேன். இந்த ஷாம்பு யூஸ் பண்ணும்பொழுது நம்ம மார்க்கெட்ல வாங்குற மற்ற ஷாம்புலாம் அப்படி நிறைய வரும் கொஞ்சோண்டு போட்டாலே, பட் அந்த மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணதான் நிறைய நுர வர மாதிரி இருக்கு. ஆனா இந்த ஷாம்பு யூஸ் பண்ணி நான் குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நிஜமாவே அந்த ஆயிலுக்கும் அந்த ஷாம்புக்கும் எனக்கு அவுட்புட் வந்து பாத்தீங்கன்னா நான் ஹேரை டச் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பேன். நல்ல ஒரு கண்டிஷனர் யூஸ் பண்ண மாதிரி ஒரு டெக்ஸ்டர் வந்து என்னுடைய ஹேருக்கு வந்து கொடுத்துரும். நிஜமா எனக்கு ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும் ஹேருக்கு. ஸோ நல்லா ஹேரை ரின்ஸ் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன். தலையை கவுத்தி போட்டு நல்லா உதறிட்டு ட்ரை பண்ணிடுங்க. செம்ம பசிங்க. பப்பு பூவா, உருளைக்கிழங்கு, மாங்காய் ஊறுகாய் ருச்சி பிராண்ட்ல இருந்து. அப்பாடி ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஊறுகாய் போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும்னு நினைச்சேன். பப்பு பூவாலேயே ஊறுகாவும் சேர்த்து போட்டு பிசையும் போது அந்த காரத்துக்கும் அந்த நெய்க்கும் சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க நீங்க ஒரு வாட்டி. அண்ட் மோர் குழம்புக்கும் ஊறுகாக்கும் பா வேற level combination. Simple lunch menu, ஆனா ரசிச்சு ருசிச்சு நாங்கெல்லாம் சாப்பிட்டோங்க.
நான் ஹேர் நல்லா ட்ரை பண்ணிட்டேன், சூப்பரா ட்ரை பண்ணிட்டேன். டேண்ட்ரஃப் எட்டி பார்க்கும்போதே நம்ம அதை ஒழுங்கா ட்ரீட் பண்ணிட்டோம்னா அதை நம்ம வந்து சரி பண்ணிடலாம். என்னுடைய ஹேர் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க என்னோட ஸ்கால்ப்பு. தைரியமா நான் உங்களுக்கு காமிப்பேன். ஸோ ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்சஸ் தெரியும், டேண்ட்ரஃப்லாம் கிளியராக தெரியும்.
Deyga Products எல்லாத்துலேயுமே 15% டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு வந்து வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கக்கூடிய கோடை வந்து யூஸ் பண்றதுக்கு மறக்காதீங்க. அதுக்கு தேவையான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கேன், கோடுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கேன், செக் பண்ண மறக்காதீங்க.
ஸோ நான் சூப்பராக ஹேர்லாம் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன்னா இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா நிறைய பேருக்கு பிடிச்சமான ஹால் தான் பார்க்க போறோம். என்ன ஹால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோல நான் காமிச்சிருந்தேன் இல்லையா, டிமார்ட்க்கு போயிருந்தோம். ஸோ டிமார்ட்ல இருந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றது தான் காட்ட போறேன். வாங்க பார்த்துடலாம். 229க்கு சில லெகின்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் ஆங்கிள் லென்த் லெகின், நிறைய கேதரிங் இல்லாம இருக்கும். ஸோ ஆங்கிள் லென்த்னும் போது கரெக்டா நம்மளுடைய கால் சைடு பாதத்துல முட்டி இருக்கும் இல்லையா, அந்த முட்டிக்கு மேல கொஞ்சம் நின்றுரும். ஸோ நமக்கு வீட்டுல வந்து வேலை செய்யறதுக்கு தண்ணியில எல்லாம் நம்ம எடுத்துக்கட்டி வேலை செய்ய போக வர அதுக்கெல்லாம் கொஞ்சம் வசதியா இருக்கும். 229க்கு நல்ல டீல். அதனால நான் அந்த லெகின்ஸ் வந்து சில இல்லாத கலர்ஸ் இல்ல அழுக்காயி தேஞ்சு நஞ்சு போன சில கலர்ஸ் நம்ம வாங்கணும்னு நினைச்சிருப்போம். ரொம்ப நாளா யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அந்த லெகினே கிழிஞ்சு போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி சில கலர்ஸ்லாம் நான் வாங்கியிருக்கிறேன். ஒயிட் காமன்றனால ஒயிட் பிளாக் மட்டும் நான் எப்பவுமே வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா ஒயிட்லாம் அழுக்காயிடும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் நான் அவாய்ட் பண்ணுங்க வேண்டாம் தான் சொல்லுவேன். ஆனால் ரெண்டே ரெண்டு பிளாஸ்டிக் பாட்டில் மட்டும் வாங்கியிருக்கேன். சில டைம் ஷர்வனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளில தண்ணி குடிச்சா சம்டைம்ஸ் ஒத்துக்க மாட்டேங்குது. வாட்டர் பாட்டில் சில இடத்துல வாங்குவோம், கொஞ்சோண்டு தாகத்துக்காக வாங்க வேண்டாம்னு நினைப்போம். ஹேண்ட்பேக்குள்ள எடுத்துட்டு போற மாதிரி சின்னதா எனக்கு பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஸோ ரேர் யூஸ்க்கு, எமர்ஜென்சி யூசஸ்க்கு மட்டும். இது MRP 30 rupees. ஆனால் ஸ்பெஷல் ப்ரைஸ் டிமார்ட் வந்து பார்த்தீங்கன்னா 21 ருபீஸ்னு வாங்கினேன் ஈச். இது வந்து நிறைய பேர் எங்க வாங்குனீங்க எங்க வாங்குனீங்கன்னு கேட்டுட்டே இருக்கீங்க. இதோடைய MRP வந்து 399ங்க. ஆனா ஸ்பெஷல் பிரைஸ் வந்து 199 ருபீஸ். இது பிராஸ் பிளேட்டான்னு தெரியாது, ஆனா நான் இது ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் படைக்கிறதுக்கெல்லாம் இதெல்லாம் படைகள்லாம் போட்டேன்.
லிக்விட் போட்டு கையாலேயே நான் வாஷ் பண்ணி வச்சேன், ப்ரஷ்லாம் யூஸ் பண்ணல. ஒருவேளை இந்த கலர் போயிடுமோ அப்படின்னு பயந்து. இதுல மொத்தம் 6 பேண்ட் வருது. 6 பேண்ட் 35 ருபீஸ். இது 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 மொத்தம் 3 வாங்கியிருக்கேன். இது கலர் கலர் பேண்ட்ஸ் இருக்கு. இது ஃபுல்லா பிளாக்ல இருக்கு. அடுத்தது இது பிளாஸ்டிக் தான், பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. இது மாதிரி செராமிக் ஃபிளவர் வேசஸ்லாம் நான் பார்த்திருக்கேன் ஹோம் சென்டர்லலாம். விலை ஜாஸ்தியா இருக்கும், அதனாலயே நான் வாங்க மாட்டேன். பட் என்கிட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பாடி சரவணா ஃபர்னிச்சர் கடையில வாங்கின அந்த ஃபிளவர் பாட்குள்ளெல்லாம் வைக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் ஃபிளவர்ஸ் நிறைய இருக்கு, கலர் கலரா. ஸோ அதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒன்று தேடிக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நாளா. விலை கம்மியா எனக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கணும்னு வெயிட் பண்ண, அதே மாதிரி இது கிடைச்சிருச்சு, அதனால வாங்கினேன். ஸ்பெஷல் பிரைஸ் இதோடைய MRP வந்து 100 ருபீஸ் போட்டிருக்கு. டிமார்ட் பிரைஸ் வந்து 89 ருபீஸ்க்கு வாங்கினேன். இது பிளாஸ்டிக் தான், ஆனா அந்த ஒயிட் செராமிக் மாதிரியே சூப்பரா இந்த ஃபிளவர் வேஸ் இருந்தது, அதனால நான் இது வாங்கினேன். MRP 225, ஆனா டிமார்ட் பிரைஸ் வந்து 199 ருபீஸ்க்கு இந்த பேக் வாங்கினேன். இந்த பேக் ரொம்ப சூப்பரா இருக்கு. சப்போஸ் நீங்க இதை யூஸ் பண்ணாத போது என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நம்ம இப்ப டிமார்ட்லயே பாத்தீங்கன்னா பேக் வந்து கவர் எல்லாம் போட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்ம பேக் எடுத்துட்டு போக மறந்துட்டோம், அவங்க கிட்டயே பேக் கேட்கறோம்னாக்கா ஒரு ஒரு பேக்குக்கும் காசு கொடுத்து தான் வாங்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். பட் இந்த பேக் வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஃபோல்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி லாக்லாம் கொடுத்துருக்காங்க சுத்தி சுத்தி. இவ்வளோண்டு பேக் ஆயிடும் இது. இதை நீங்க கார்ல, பைக்ல, இல்லைன்னா உங்களோட ஹேண்ட்பேக்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு 2 பேக் போட்டு வச்சு எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா shopping பண்ணி முடிச்சோடனே shopping பேக்கா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் உள்ள வந்து வாங்கிக்கிறதுக்கு. இதோ இப்படி பிரிச்சிடலாம். இந்த பட்டன்ஸ் எல்லாம் இப்படி பிரிச்சிங்கன்னா இப்படி உங்களுக்கு பெருசாயிடும் பேக். பாருங்க எவ்வளோ பெரிய பேக் இருக்கு பாருங்க, நல்லா ஸ்டர்டியா இருக்கு. இந்த ரெயின் கோட் மெட்டீரியல்லாம் வரும் பாருங்க, ரெக்ஸ்னா எனக்கு சரியா சொல்ல தெரியல, அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் இது. நல்லா இருக்கு, ஓரளவுக்கு வெயிட் தாங்கும். கிலோ கிலோவா பருப்பு ஐட்டமா நீங்க உள்ள போடுறீங்க, சுகர், அரிசி அந்த மாதிரிலாம் போட்டீங்கன்னா வெயிட் தாங்குமான்னு தெரியல. எந்த பேக்கா இருந்தாலும் எவ்வளவு வெயிட் போடுறோன்றதை பொறுத்து இருக்கு இல்லைங்களா. ஓரளவுக்கு நல்லாவே வெயிட் தாங்கும். நாங்க வாங்கினதெல்லாம் இந்த பேக்ஸ்ல தான் பிரிச்சு போட்டு எடுத்துட்டு வந்தோம். இந்த கலர் ஒண்ணு, இந்த கலர் ஒண்ணு. 199 நல்ல டீல் தான். ஊருக்குலாம் போறீங்க, ஒரு 1 டே டிராவல்லாம் பண்றீங்க, இல்ல குழந்தைங்களுக்கு வந்து எல்லா திங்ஸையும் வெளில போகும்போதெல்லாம் அவங்களுக்குன்னு டயப்பர் அது இது வைப்ஸ் இந்த மாதிரி விஷயம்லாம் போட்டு எடுத்துட்டு போக பேக்குலாம் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு. இல்ல இன்னும் கொஞ்சம் நல்லதா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பேக்ஸ் என் ஃபேமிலியில எல்லார்கிட்டயும் ஒண்ணு ஒண்ணு இருக்குது. MRP 335 இந்த பேக்ஸ்லாம். ஆனா ஸ்பெஷல் பிரைஸ் டிமார்ட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 299 ருபீஸ்க்கு வாங்கினேன். இந்த பேக்ஸ் நான் எப்ப எந்த டிமார்ட்ல வாங்கினாலும் பில் பண்ண போறதுக்குள்ள அந்த ட்ராலியில எடுத்து எடுத்து சும்மா பாக்குறேன் சும்மா பாக்குறேன்னு மத்தவங்க எல்லாம் எடுத்து பார்ப்பாங்க. நாங்க வாங்கியிருக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா shopping பண்றோம்னு நினைச்சு இது நல்லா இருக்குன்னு எடுக்கணும்னு நினைச்சு சம்டைம்ஸ் நம்ம ட்ராலி அப்படி வச்சுட்டு ஷாப் பண்ணும்போது அவங்க எடுப்பாங்க, அது நம்மளோடதுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்ல சும்மா பாக்குறது சிஸ்டர் அப்படின்னு பார்ப்பாங்க. சோ அந்த அதே மாதிரி பில்டிங்லயே எடுத்து பார்த்தாங்க, எவ்வளவு இது அப்படின்னு ரேட்டு பாக்குறம்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. சோ அந்த மாதிரி எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு பேக் இது, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல். இப்ப எத்தனை பேருக்கு அது யூஸ் பாருங்க.
அக்காவுடைய மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒன்று போனீங்கன்னா வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஒன்று வாங்கி வச்சிருக்கேன். அண்ட் நான் யூஸ் பண்றது யாராவது கேட்கும்போது எடுத்து எடுத்து கொடுத்துருவேன். இப்போ என்கிட்டயே ஒன்று தான் இருக்கு, எனக்கு இன்னொன்று தேவைப்படுது, அதனால நான் இதை வாங்கினேன். நாங்கள் எப்போ வீக்கெண்ட் வெளில போனாலும் இந்த பேக்ஸ் தான் யூஸ் பண்றோம். அடுத்து கேர்ள்ஸ்க்கு லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்ஸ். நல்லா சாஃப்டான இந்த பேபி காட்டன் சாஃப்ட்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான பெட்ஷீட்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இது நான் போன பிளாக்லேயே காமிச்சிருந்தேன், shopping பிளாக்ல. டிமார்ட் பிரைஸ் வந்து 199 rupees, MRP 225. ஆனால் நமக்கு 199 ருபீஸ்க்கே கிடைக்குது. நான் இந்த பெட்ஷீட்ஸ் தான் சூஸ் பண்ணேன், அந்த பிளாக்லேயே சொல்லியிருந்திருப்பேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஓரம் அடிக்கிற வேலை கிடையாது நமக்கு வாங்கினதுக்கு அப்புறம். அவங்களே இந்த மாதிரி பார்டர் மாதிரி வச்சு ஓரம்லாம் அடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இது ஓரம் அடிக்கிற வேலை இல்லை. இது எல்லாருமே டச் பண்ணி டச் பண்ணி டச் பண்ணி பார்த்துருப்பாங்க. நம்மளும் டச் பண்ணி விரிச்சு பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஸோ இது வாங்கிட்டு வந்தோடனே நான் என்ன பண்ணிடுவேன், ஒரு வாட்டி துவைச்சிருவேன். இன்னொன்று அதுல கஞ்சி கிஞ்சி இருக்கு அப்படின்னாக்கா அதெல்லாம் போயிடும், இன்னும் சாஃப்ட் ஆயிடும் காட்டன்லாம். அதனால இது வந்து நான் வாங்கினேன். சிங்கிள் பெட்ஷீட், போத்திக்கிறதுக்கான பெட்ஷீட் 199 ருபீஸ்க்கு நல்ல டீல்னு சொல்லுவேன். சில காட்டன்லாம் துவைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரஃபா இருக்க மாதிரி இருக்கும், துவைச்சதுக்கு அப்புறம் தான் சாஃப்ட் ஆகும். இது துவைக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டா இருக்கக்கூடிய பெட்ஷீட்ஸ். இதுலயும் ரெண்டு வாங்கினேன், அதுலயும் ரெண்டு வாங்கினேன். அது 199 இல்லைங்களா. இதோட MRP 385, DMart price வந்து பாத்தீங்கன்னா 299. இது ரொம்ப சாஃப்டா இருக்கிற காரணத்தினால. அடுத்து 299க்கு இந்த பெட்ஷீட்ஸும் வாங்கியிருக்கேன். இதுவும் நல்ல சாஃப்ட் சாஃப்ட். பட் இது எல்லாமே ஒரு வாட்டி நீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா துவைச்சிட்டு யூஸ் பண்றது நல்லது. நாங்க 3 பேர் இருக்கோம் இல்லையா, எங்க 3 பேருக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று அப்படின்ட்டு இந்த 299ல இதுல 3 வாங்கியிருக்கோம், இதுல 3 வாங்கியிருக்கோம். அந்த 199 வந்து நாங்கள் ரேரா தான் யூஸ் பண்ணுவோம். நாங்கள் யூஸே பண்ண போறது இல்லை, துவைச்சு எடுத்து உள்ள வச்சிருப்போம். யாராவது கெஸ்ட் வந்தா கொடுக்கறதுக்கு, அவங்க ஒரு நாள் தங்கிட்டு போவாங்க, இல்லை ஒரு 2 நாள் தான் தங்குவாங்க. ஸோ அதுக்கு அது கரெக்டா இருக்கும். டைனிங் டேபிளுக்காக வாங்கினேன். இதோடைய பிரைஸ் 199, MRP வந்து 225, ஸ்பெஷல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 199. டைனிங் டேபிள் மேல போடுறதுக்காக நல்லா பெருசா இருக்கு. இது ரெண்டா மடிச்சு சூப்பரா போடலாம். நம்ம தீபாவளி டைம்லாம் வரும்போது மாத்தி மாத்தி போட்டுக்கலாம். இது ஜென்ஸ் ஸ்லிப்பர் 329 ருபீஸ், ஆனா 199 ருபீஸ்க்கு வாங்கினாங்க. ரொம்ப சாஃப்டா இருக்குங்க, ரொம்ப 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 சாஃப்ட். அவருடைய ஸ்லிப்பர் இப்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது நான் போன விளாக்லேயே காமிச்சேன். லைட்டா அந்த மேல இருக்கிறதெல்லாம் உறிஞ்சு வந்துருச்சு. ஆனா அவருக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்கும். அந்த ஸ்லிப்பர் தான் இப்ப பார்த்தாலும் போட்டு லைட்டா உறிஞ்சி வந்துருச்சு. நான் மாட்டினதுக்கு அப்புறம் அது தெரியல கார்த்தி அப்படின்றாரு. அவருக்கு வாங்கி வச்சாலுமே உள்ள இருந்துச்சுன்னா தெரியாது. ரெகுலரா போடுறது அவர் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ஒரு செருப்பு போடுவோம், நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்கோம் நீங்க ஃபார்மலா, அதுக்கு ஒரு ஷூ போடுவோம். ஷூ வச்சிருப்பாரு, ஆனா போட மாட்டாங்க. அந்த ஒரு செருப்பையே திருப்பி திருப்பி போடுவாரு. இது நல்லா தானே இருக்கு. கார்ல நான் அவரு வந்து கார் ஓட்டும் போது ஷூ ஸ்லிப்பர் போட்டு ஓட்டுற பழக்கம் இல்லையா, அப்ப கழட்டிட்டு கழட்டிட்டு போட எனக்கு ஷூல கம்ஃபர்டபுளா இல்ல, ஸ்லிப்பர் தான் கம்ஃபர்டபுளா இருக்குன்னு போட்டுக்குவாரு. நான் கார் ஓட்ட பழகும் போதே அதனாலதான் எனக்கு சொல்லி கொடுத்தவங்க வந்து நீங்க ஃபர்ஸ்டே ஸ்லிப்பர் போட்டே பழகிடுங்க, ஏன்னா லேடிஸ் வந்து பக்கல் வச்சுலாம் ஸ்லிப்பர் போடுவீங்க, அப்பப்ப கழட்டி எல்லாம் மாட்டிட்டு இருக்க முடியாது, ஸ்லிப்பரோடய பழகிடுங்க பெட்டர்னாங்க. இன்னொன்னு லேடிஸ் வந்து நம்ம பக்கல் வச்சு ஸ்லிப்பர்லாம் வைக்கும் போது கார்ல உட்காந்து ஓட்டும் பொழுது, இது ஒரு டிப்ஸா சொல்றேன், நம்ம கழட்டி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மேடு பள்ளத்துல குதிக்கும் போது இந்த ஸ்லிப்பர் நகர்ந்து நகர்ந்து போய் பிரேக்லயோ கிளச்லயோ போய் அது மாட்டிக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்ல பிரேக் அழுத்துற இடத்துல போய் அந்த ஸ்லிப்பர் போய் இடையில மாட்டிட்டு பிரேக் அழுத்தமும் சரியா பிரேக் அழுத்த வராம அங்க போய் செருப்பு மாட்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளாம் ஹீல்ஸ் யூஸ் பண்ணுவோம், ஜென்ஸ் வந்து சப்பையா யூஸ் பண்ணுவாங்க. அப்ப அந்த ஹீல் போய் நடுவில் மாட்டு பிரேக் முக்கியமான இடத்துல அழுத்த முடியாம ஏதாவது ஆக்சிடென்ட்ஸ் ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ ஹீல் ஸ்லிப்பர்லாம் யூஸ் பண்ணும்போது கழட்டி வச்சுட்டு டிரைவ் பண்ணாம மாட்டிட்டே டிரைவ் பண்றது தான் நல்லது. ஸோ கார் கத்துக்கும் பொழுதே நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஸ்லிப்பர் போட்டுட்டே ஓட்டுறதுக்கு கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா அது வந்து பழகிடும். அடுத்து இந்த குட்டி கடாய் நான் ஹோம் சென்டர்ல வாங்குவேன். இந்த மாதிரி குட்டி குட்டி கடாய் பிங்க் கலர்லாம் வச்சிருக்கேன், ஸ்கொயர்ல எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க அது பாக்குறதுக்கே. ஆனா உங்களெல்லாம் காஸ்ட்லியா இருக்கும். இந்த கிரீன் கலர் வந்து பாத்தீங்கன்னா குட்டி ரவுண்ட் பேன் மாதிரியும் இருக்கு தாளிக்கிறதுக்கு. இந்த மாதிரி குட்டி கடாய் மாதிரியும் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு, நல்ல குவாலிட்டியில இருக்கு. நம்ம ஹோம் சென்டர்ல வாங்குறது மாதிரியே குவாலிட்டி இருக்கு. ஆனா விலை வந்து கம்மியா இருக்கு. MRP 220, special price வந்து பாத்தீங்கன்னா 179. நல்ல குவாலிட்டி, நல்லா ஸ்டடியா இருக்கு, செம்மையா இருக்கு. அப்புறம் ஷர்வின் வந்து பவுச் வேணும்னு கேட்டாரு. 2 ஜிப் இருக்க பவுச் இது. இது வந்து 60 rupees MRP, special price 45 ருபீஸ்க்கு வாங்கினேன். அடுத்தது காயின் பர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தேன். இது கண்டிப்பா என் அக்காவுக்கும் பிடிக்கும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ட்டு இதுல வந்து நான் 3 வாங்கியிருக்கேன். ஒன்னு வந்து நான் காயின்ஸ் போட்டு வச்சுக்குவேன், இன்னொன்னு வந்து ஹெட்செட் போட்டு வைக்கிறதோ இல்ல லிப்ஸ்டிக்ஸ் ஏதாவது கொண்டு போனோம்னா அது காயின்டுச்சுன்னா பேக் ஃபுல்லா ஆயிடுது. இது மாதிரி இது உள்ள போட்டு வச்சுக்கலாம் லிப்ஸ்டிக் எல்லாம். ஸோ வெளிலெல்லாம் அழுக்காகாம இருக்கும். ஸோ அந்த மாதிரி 2 வாங்கிக்கலாம்னு எனக்கு 2 வாங்கினேன், அக்காவுக்கு 1 வாங்கியிருக்கேன். MRP 77 போட்டிருக்குது. ஸ்பெஷல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 69 ருபீஸ்க்கு வாங்கினேன். அடுத்து 99 ருபீஸ்க்கு இந்த பட்டர்ஃப்ளை அண்ட் ஃபிளவர்ஸ் இருக்க மாதிரி கிளிப் வந்து வாங்கியிருந்தேன். நடுவில் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு பட்டர்ஃப்ளை இருக்கும், இந்த ரெண்டு பக்கமும் ஃபிளவர்ஸ் இருக்கும். இங்கேயே ஒரு ஸ்டோன், இங்கேயே ஒரு ஸ்டோன் இருக்கும். ரொம்ப அழகா இருக்கு இந்த கிளிப்பு. நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு, ஸ்டர்டியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, குவாலிட்டியும் நல்லா இருக்கு. இதுக்கு இந்த பிரைஸுமே நல்ல டீல். இது MRP 90 rupees, ஆனா 79 ருபீஸ் ஸ்பெஷல் பிரைஸ்க்கு டிமார்ட்ல வாங்கினேன். இது வந்து அப்படியே ஒரே சிங்கிள் பீஸ். ஏர் ஃப்ரையர் வந்து ரெகுலரா யூஸ் பண்றதுனால எனக்கு இந்த ஆயில் லைட்டா தடவிட்டு எல்லாத்தையும் ஏர் ஃப்ரையர்ல செய்யறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குது. என்கிட்ட இருக்கிறது இது ஒரு பீஸா இருக்கும். இந்த பிரஷ் மட்டும் தனியா கழட்டிட்டு கழட்டிக்கிட்டு வருது, இப்படி மாட்டி விட்டுக்கிற மாதிரி. இது கிளாஸ்ல இருக்கும், இது வந்து இந்த மாதிரி சிலிக்கான்ல இருக்கும். அது வந்து சும்மா சும்மா கழட்டிட்டு கழட்டி தொப்பு தொப்புன்னு விழுது. வேலை நேரத்துல ரொம்ப டென்ஷன் ஆகுது, கடுப்பை வச்சு இப்போ வந்தாண்டா அப்படின்ற மாதிரி அவசர அவசரமா சமைச்சிட்டு இருக்கும்போது எப்படிங்க இருக்கும் நமக்கு, ஏகப்பட்டது மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு. இது ஒண்ணு வாங்கணும் வாங்கணும்னு பார்த்துட்டே இருந்தேன். டிமார்ட்ல நல்ல நல்ல பிரைஸ் டீல்ல கிடைச்சதுனால இது ஒண்ணு வாங்கிட்டேன். அப்புறம் டிஷ்யூ பேப்பர்ஸ் வாங்கியிருக்கேன். இதனுடைய விலை 60 ருபீஸ்க்கு கிடைச்சது. அப்புறம் கிளீனிங் பிரஷ், இந்த மாதிரி 2 பிரஷஸ் கிளீனிங் பிரஷஸ் இருக்கு. இது வந்து 99 ருபீஸ் ஸ்பெஷல் பிரைஸ்க்கும், இது வந்து 89 ருபீஸ்க்கும் வாங்கினேன். இது வந்து வீடெல்லாம் கிளீன் பண்ண பால்கனிஸ் அண்ட் அந்த ஸ்லைடிங் டோர்ஸ்க்கு கீழே அந்த ஃப்ரேம்ல எல்லாம் அழுக்கு உட்காரும்ல, அதெல்லாம் கிளீன் பண்றதுக்கு இது ரொம்ப வசதியா இருக்கும். வீடு ஃபுல்லா கிளீனிங்காக தான். இது எதுக்காக வச்சிருக்கேன்னா நான் சொன்ன மாதிரி சீப்பெல்லாம் கிளீன் பண்றதுக்கு. நான் ஒரு ஒரு சீப்பா யூஸ் பண்ணிட்டு நிறைய சீப்பு வச்சிருப்பேன். டெய்லி ஒரு ஒரு சீப்பு யூஸ் பண்ணிட்டு மொத்த சீப்பு என்ன பண்ணுவேன், வார்ம் வாட்டர்லேயே ஷாம்பூஸ் போட்டு ஊற வச்சுட்டு அப்புறமா எடுத்து கிளீன் பண்ணுவேன். இத்தனை நாள் நான் வந்து யூஸ் பண்ணாத டூத் பிரஷ் வச்சு தான் கிளீன் பண்ணேன். அது ஒண்ணு ஒண்ணா கிளீன் பண்ண கஷ்டமா இருக்கு. சீப்பு எடுத்தோமா மொத்தமா இப்படி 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 இப்படின்னு கிளீன் பண்ணோமா ஈஸியா வேலை முடியும். அதுக்காக சீப்பு கிளீன் பண்றதுக்காக இந்த பிரஷ் வாங்கினேன். இது என்னன்னே தெரியாதுங்க. இது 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 what is this? Suitable for different types of gadgets. என்னதுப்பா இது? இது பேர் என்னது?
சார்ஜர் அது.
ஆனா இதுல USB மாதிரி போட்டிருக்கேன்.
ஆமாம், USB மாதிரி தான் இருக்கும். கேபிள் போட்டு சொருகிக்கணும்.
அந்த மண்டை மட்டுமா?
ம், மண்டை மட்டும்.
டெக்னிக்கலா இந்த டெக்னிக்கலின்னு சொல்றதை விட இந்த கேஜெட்ஸ் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ். எனக்கு நிஜமா என்னுடைய வாட்சை நான் சார்ஜ் போடணும்னாலே நான் ஜி என் வாட்சை சார்ஜ் போட்டு தாங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட தான் கொடுப்பேன். சார்ஜஸ் எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு, எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கும். இதோட பேர்லாம் கூட நான் தெரிஞ்சுக்க விருப்பப்படல. ஏன்னா என் மண்டியில குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கு, குழந்தைய பாத்துக்கிறதுக்கு, சேனலுக்குன்னு அதுக்கே அவ்வளோ ஓடுது. கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ண இதுல இதெல்லாம் நான் பாத்துக்க முடியாது. இதெல்லாம் ஜென்ஸ் விஷயம் தானே, நீங்க பாத்துக்கணும், அவர்கிட்ட விட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி சார்ஜிங் கேபிள்ஸ் அண்ட் அந்த சார்ஜிங் மண்டை அதெல்லாம் அவர் வாங்கி வச்சிருக்காரு. அதை நம்ம விட்டுடலாம். நான் லேடிஸ் ஐட்டம் மட்டும் காமிச்சிடுறேன். 89 ருபீஸ்க்கு நான் இது வாங்கினாங்க. 3 in 1 multi function இருக்கக்கூடிய ரொட்டேஷன் பீலர். நார்மல் பீலர்னா நமக்கு அதுல ஒன்னே ஒன்று தானே வரும். இதுல வந்து 3 இருக்கு மொத்தம். பாத்தீங்கன்னா தெரியும். அப்படி நம்ம திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று பீலரு, அப்புறம் இந்த மாதிரி ஒன்று, அடுத்து நார்மலா இந்த மாதிரி ஒன்று. இதுல ஒன்று இருக்குல்ல, அப்படி நூடுல்ஸ் மாதிரி கேரட்லாம் நீட் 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 நீட்டா கொடுத்துரும். நம்ம நூடுல்ஸ்லாம் செய்யும்போது கொஞ்சம் சாலட்லாம் செய்யும்போது அந்த மாதிரி நம்ம பீல் பண்ணிக்க வசதியா இருக்கும். இது ஒரு பீலர் வாங்கினேன் 89 ருபீஸ்க்கு. இது ஒரு நல்ல டீல் தான். அவ்வளோதான், நான் எல்லாத்தையும் காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். முக்கியமான ஒண்ணுங்க. இப்போ நான் எங்க வீட்டுக்கிட்ட போயிட்டு நான் அப்புறமா பழைய வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், கிளீனிங் வீடியோலாம் பாத்தீங்கன்னா தெரியும், வீட்டுக்கு டோர் மேட் ஒன்று வீட்டுக்குள்ள ஒன்று போட்டிருக்கேன். அதை நான் எடுத்து எடுத்து ஒழுங்கா போடுவேங்க. அவசர அவசரமா ஜியோ ஷர்வினும் போறதுனால அப்புறம் ஹெல்ப்புக்கு வர அக்கா என்ன பண்ணுவாங்க, காலை உள்ள வந்து தள்ளுவாங்க. தள்ளும் போது அந்த மேட்டையும் சேர்த்து தள்ளி விட்டுறாங்க. அது ஒரு பக்கம் செவுத்துல பட்டு மடிச்சு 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 ஒரு பக்கம் டொய் இப்படி தூக்கிக்கிட்டே இருக்கு, இதை இப்படி மடிச்சுக்கிட்டே இருக்கு. நான் அதை இழுத்து இழுத்து போடுவேன். போட்டு இப்படி ரிவர்ஸ்ல இப்படி மடிச்சு மடிச்சு சரி பண்ணா திருப்பி அது டொய் டொயின் டொயின்னு தூக்கிக்கிட்டே இருக்கு. அட போகடா, உங்களுக்கு நான் அதே ஷேப்லயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நல்ல வாசல் முழுக்க அடர்த்தியா என்ன சொல்றது ஃபுல்லா உங்களுக்கு கவர் ஆகிற மாதிரி நல்லா பெருசா ஒண்ணு போட்டுடலாம் அப்படின்னு வாங்கிட்டேன். 199 ருபீஸ்க்கு நல்லா சூப்பர் குவாலிட்டியில இருக்குங்க. துவச்சே யூஸ் பண்ணலாம் போல. நல்லா சாஃப்டா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். இதோட இந்த shopping haul முடியுதுங்க. இதுல இந்த வீடியோவை பார்த்துட்டு பார்க்காமயே shopping ஹால்ல சொன்ன உடனே ஒரு 4 பேர் கமெண்ட் பண்ணிருப்பாங்க. இப்ப நான் சொல்றதையுமே அவங்க கேட்டே இருக்க மாட்டாங்க. ஏன்னா வீடியோவே அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. வீட்டுக்கு தேவையான பொருள், முக்கியமா எங்களுக்கு தேவையான பொருள் தான் வாங்கியிருக்கேன். தேவையில்லாத கண்ட லொட்டு லொஸ்க்கெல்லாம் வாங்கல, பார்த்தாலே தெரியும். ஆனா நம்மளுடைய சேனல் வந்து ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும், நம்மளோட சேனல்ல ஒரு பெரிய டாபிக், ஒரு நம்மளோட சேனல்ல இருந்து பிரிக்க முடியாத ஒரு அங்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா shopping. சேனல் ஆரம்பிச்ச புதுசுலயே life style vloggers எத்தனை பேர் shopping பண்ணாங்கன்னு தெரியாது. Karthikha அடிச்சு நவுதுனது shopping தான். ஸோ தீபாவளி வரப்போது, போன வாட்டி தீபாவளிக்கு நிறைய shopping haul எதிர்பார்த்தோம், நீங்க பண்ணலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வாட்டி ஒரு கான்செப்ட் யோசிச்சிருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா தீபாவளி சீரீஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னுட்டு. இதுல ஒரு 4-5 சீரீஸ்ல நான் தீபாவளிக்குன்னு வாங்கக்கூடிய பொருட்களை வாங்கி அந்த வீடியோக்காக மட்டும் ஷூட் பண்றதுக்கு மட்டும் உங்களுக்கு போட்டு காமிச்சு ரிவ்யூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச நிறைய கேர்ள்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு நான் கொடுத்துடலான்னு இருக்கேன். நான் வீடியோல ஒரு வாட்டி போடுவேன், பரவாயில்லையா அக்கா நீங்க யூஸ் பண்ணி தேவையில்லன்னு வச்சிருக்கிறது இருந்தா கூட கொடுங்கன்னு கேட்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் அதை கொடுத்துடணும்னு இருக்கேன். ஸோ நான் ரிவ்யூ பண்ணக்கூடிய ஒரு 4-5 எபிசோட்ஸ் இல்லை ஒரு 5-6 எபிசோட்ஸ்ல இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் அவங்களுக்கு கொடுத்துடலாம்னு இருக்கேன். ஸோ தீபாவளிக்கு ஒரு கிஃப்ட் பண்ண மாதிரியும் இருக்கும், எனக்கும் ஒரு கண்டென்ட் கிடைச்ச மாதிரியும் இருக்கும். அந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த ரிவ்யூஸ் பார்த்துட்டு தீபாவளிக்கு இந்தந்த கடையில போய் எங்கெங்க வாங்கலாம் அப்படின்ட்டு சென்னையில உள்ளவங்களுக்கு சென்னையில இருக்கக்கூடிய முக்கியமான சில கடைகள்ல இருந்து எபிசோட்ஸ் லைனா வரும் தீபாவளி shopping க்கு. அண்ட் சென்னையில இல்லாதவங்களுக்கு ஆன்லைன் shopping, மீஷோ வேணுமா இருக்கு, மீஷோலயும் பண்றேன், பிளிப்கார்ட்ல பண்றேன், அமேசான்ல பண்றேன், மிந்த்ரால பண்றேன். இது எல்லாத்துலயுமே நான் உங்களுக்கு shopping பண்ணி தீபாவளி shopping சீரிஸ் மாதிரி கொடுக்கலாம்னு இருக்கேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல அதெல்லாம் வரும். ஸோ தீபாவளி சீரீஸ்க்கு காத்துருங்க. தீபாவளி சீரிஸ் ஆரம்பிக்கலாமா வேணாமா அப்படின்றத கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. யாரெல்லாம் வெயிட்டிங் அப்படின்றதையும் என்னுடைய ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல ரிப்ளைல சொல்லுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசிச்சமைக்கு ரொம்ப பெரிய நன்றிகள். Thank you so much for வாட்சிங் friends. Take care, tata, bye.